ஹாய் நண்பர்களே, நாங்கள் குட்டி சமையல் வைக்கிறோம். பாருங்கள், தீப்பெட்டி உடனே அமர்ந்துருச்சு. இது குட்டி சமையல் வைக்க போகிறோம், பாருங்க. ஹாய் நண்பர்களே, நாங்கள் குட்டி சமையல் வைக்க போகிறோம், பாருங்க. இந்த வச்சிட்டு இருக்காங்க எங்கள் அண்ணன். நண்பர்களே, நாங்கள் இப்போதான் சில்லி போடுறோம், பாருங்க எப்படி வேவுதுன்னு.
இதா இருக்கு.
ஒரு பருப்பு அப்படியே தீ எரிய எரிய வைங்கடா. அதான் அப்போதான் நல்லா பிடிக்கும். செருப்பு போட்டுக்கோ. இந்த துணியை எடுத்து காலில் அதான் துணியை எடுத்து போத்திக்கோ.
கால் மேலே விடுதுல.
அந்த கைட்டு பிடிச்சிட்டா அந்த கைட்டு இது பண்ண.
ஐயோ, கத்த கரண்டி மண்ணில் வந்துட்டு. இந்த கழுவுடா. போ போதும் கொடு.
இல்லடா, மண் இருக்கு.
போதும்டா, குடுறா.
விறகுனா எப்படிதான் அடுப்பு?
தட்டு.
அந்தாண்டா இருக்கு.
கையில் அங்கே இருக்கு, அதான் பார்த்தேன். என்னையா?
எண்ணெயெல்லாம் தூக்குற.
எல்லாம் பார்க்குறேன். ஐயோ.
ஹாய் நண்பர்களே, குட்டி சில்லியை பார்த்தீங்களா?
அதுதான் கிளம்பிச்சு. சரி, ஒன்று அடுப்புக்கு இருந்துக்கிட்டோம். போதும்ல?
எல்லாத்தையும் போடு.
இதாங்க இட.
கண்டுபிடிச்சி அதுக்குள்ள.
கருவேப்பிலை வேணுங்களா? கருவேப்பிலை.
சீக்கிரம்.
கடுகு போடலை.
போடவா?
போடு. நில் நில்லு, நில்றா நில்றா, கருவேப்பிலை போடு.
குட்டி சமையல்.
போடுறாங்கம்மா.
சீனி போடுவோம்.
உப்பு போடு.
உப்பு. மசால் பொடி தெரியல. போதுமா?
போடு, கறிக்கு போடணும்.
போதுமா?
ம், போதும்.
இன்னும் கொஞ்சம் போடு. ம், போதும்.
கிண்டு.
மசால் பொடி தெரியல.
சிக்கன் பொடி இருக்குல்ல?
சிக்கன் பொடி போடுவோம்.
பொறு எலி காப்பிட்டேன். போடுற போடுற.
நிறைய இருக்கு.
பொறு பொறு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஏ, வலிச்சு போட சொன்னிச்சுடா உள்ளாக்க. ம்.
சமையல். சோறு நிறைய போனாலும் குழம்பு நிறையா இருக்கு. ஆ, ஐ என்ன அடுத்து என்ன பண்ணுவோம்?
வேகட்டும்.
வேகட்டுமா?
உள்ளாக்க சொல்கிறேன்.
ம், இறங்கு.
கிண்டு. தண்ணி விடுங்க.
மூடியில் விடுறா, மூடியில் விடுறா. அங்கிட்ட வச்சு விடு.
நல்லா கிண்டு.
இந்தா. இப்படி எவ்வளோ ஊற்றணும்?
ஊற்று சொல்கிறேன். ம், போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
தண்ணி, தண்ணி, தண்ணி.
மூடியில் இல்லை, அங்கிட்டு விடு.
ம்.
உப்பு போடணும். கொதிக்கட்டும்.
ஹாய் நண்பர்களே, மணக்க மணக்க குழம்பு வாசனை அடிக்குது.
எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அதான் சோறாக்க போடும். அரிசி போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும்.
எடுத்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சிடணும்.
நண்பர்களே, இப்போதான் சோறு ரெடியாக இருக்கு. மற்ற குழம்பு சில்லி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே.
ஹாய் நண்பர்களே, இது சில்லி, இது கிரேவி, இது சாப்பாடு. இப்போ சாப்பிட போகிறோம், நீங்கள் பாருங்கள்.
இப்போ சொல்லுங்கள். ஹாய் நண்பர்களே, இதான் எங்கள் குட்டி சமையல்.
ஹாய் நண்பர்களே, எங்கள் குட்டி சமையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்கிறோம் பாருங்க. ஆஹா நண்பர்களே, சூப்பராக
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு நண்பர்களே, மிகவும் அருமையாக இருக்கு.
சில்லி சாப்பிட்டு பார்ப்போம் நண்பர்களே. நண்பர்களே, நல்லா அங்கிருக்கு நண்பர்களே, நல்லா இருக்கு.
எல்லா சமையலும் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இது பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
இந்த மீன் மட்டும் எங்கள் அம்மா செஞ்சாங்க நண்பர்களே. பாருங்க.